எங்களோட நிறைவேற்று அதிகாரம் என்பது குறிப்பாக மிக மோசமான ஒரு ஏற்பாடு. தனிமனித ஆட்சிக்கு வழிவகுக்கின்ற அல்லது சட்டத்தின் கீழே பொறுப்புக்கூறலை மறுதளிக்கின்ற ஒரு ஏற்பாடாக காணப்படுகிறது. அதாவது இன்றைக்கு இலங்கையின் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது பொது மன்னிப்பு வழங்கியமை தவறு என்று. ஆனால் பொது மன்னிப்பு வழங்கிய அந்த ஜனாதிபதியை சட்டத்தின் கீழ் பொறுப்பு கூட, அதாவது சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக தண்டனையை வழங்கக்கூடிய அளவிற்கான அரசியலமைப்பு பொறிமுறை எங்கள் நாட்டில் இருக்கிறதா?
ஜனாதிபதிக்கு சட்ட விலக்களிப்பு இருக்கிறது,
அது விடுபாட்டுரிமை இருக்கிறது. ஜனாதிபதி அதாவது அந்த ஜனாதிபதி அரசியலமைப்பை வேண்டுமென்றே மீறினால் அரசியலமைப்பின் 38ஆம் உறுப்புரையின் 2ஆம் உறுப்புரையின் கீழே பதவியை விட்டு விலக்க முடியும். அதற்கு நீண்ட ப்ரொசீஜர் இருக்கிறது. அந்த ப்ரொசீஜருக்குள்ள நீக்கிறதுன்றது சாத்தியமே இல்லை ஸ்ரீலங்காவில். ஆனால் மற்ற பக்கத்தில் ஜனாதிபதி அரசியலமைப்பின் கீழே அடிப்படை உரிமைகளை மீறினார் என்று கருதப்படாத சந்தர்ப்பத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது. அதாவது ஜனாதிபதி அரசியலமைப்பின் 126 உறுப்புரைகளே அடிப்படை உரிமைகளை மீறினால்தான் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்ய முடியும்.
அதுவும் இந்த புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான்.
அத்தோடு அரசியலமைப்பின் கீழே ஜனாதிபதியை சட்ட ரீதியாக அவரின் பதவி காலத்தின் போது இழைக்கப்பட்ட தவறுகளுக்கு அவரை நீதிமன்றத்துக்குள் முன் நிறுத்தி தண்டனை வழங்கக்கூடிய ஏற்பாடுகள் இலங்கை அரசியலமைப்பில் காணப்படுகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கப்பட்ட தண்டனை, ஆனால் எங்கள் நாட்டிலே அப்படி வழங்க முடியுமா? இன்றைக்கு ஜனாதிபதி ஒரு அதாவது இந்த அரசியலமைப்பு என்பது நீங்கள் கேட்ட கேள்வியின்படி அரசியலமைப்பு என்பது முழுமையாக திருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதைத்தான் கோட்டா கோகம போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினார்கள். அதாவது இந்த அரசியலமைப்பு வெட்டி திருத்த முடியாத ஒரு ஏற்பாடு. ஆகவே ஒரு அரசியலமைப்பு முற்று முழுதாக மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்யாமல் இருக்கின்ற பட்சத்திலே அதாவது நிறைவு, அதாவது அதுக்குள்ளே ஒரு செக் அண்ட் பேலன்ஸை தேடுவது, ஒரு சமநிலை தலையீட்டை தேடுவது என்பது ஒரு சாத்தியமற்ற பொறிமுறையாக காணப்படுகிறது. அதாவது ஜனாதிபதியை பொறுப்பு கூற தூண்டுதல், சட்டத்தின் கீழே அவருக்கான தண்டனை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் இலங்கை அரசியலமைப்பில் காணப்படுகிறதா என்ற ஏற்பாடு என்ற சந்தேகம் இருக்கிறது. இன்றைக்கு என்கிற நண்பர்கள் சொன்னதை போல மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய சட்ட திருத்தங்கள் இலங்கை பாராளுமன்றத்திலே பலரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் MA சுமந்திரனால சில திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த திருத்தங்கள் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அங்கால உள்ளாட்சி சபை தேர்தல்கள் இன்றைக்கு வரைக்கும் பிற்போடப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஒன்றை நடத்துவதற்குரிய முழுமையான அதிகாரம் இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இருக்கிறது. ஆகவே இவர்கள் அரசியலமைப்பின் ஓட்டைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓட்டைகளை தேடி இந்த தேர்தல்களை எவ்வாறு பிற்போடலாம் என்ற அடிப்படை அவர்கள் சிந்திக்கிறார்கள். இலங்கை பாராளுமன்றமும் மக்கள் இறைமையை இழந்துவிட்டது. அது எப்போது கோட்டா கோகம நடந்த போது இலங்கை பாராளுமன்றம் வெளிப்படையாகவே மக்கள் இறைமையை இழந்துவிட்டது.
அங்கால அந்த மக்கள் இறமை இழந்த அந்த பாராளுமன்றத்தினாலே ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ஜனாதிபதியும் அரசியலமைப்பிலே இருக்கின்ற ஓட்டைகளை பயன்படுத்துகிறார் அல்லது புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து நாட்டின் ஜனநாயகத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கிறார். ஆகவே இவர்கள் தெளிவாக வேலை செய்கிறார்கள்.